மூவ் ஆன் ஆயிட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த ஞாபகம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா வந்துட்டு ஒரு சில விஷயம் இன்னும் அந்த பழைய விஷயத்த இந்த புது விஷயத்த வச்சு கம்பேர் பண்ணும்போது அதுலயே தெரியுது அங்க ஏதோ இடிக்குது. social media நம்ம லைஃபை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாம நம்மளுக்கு பிடிச்சதை மட்டும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாலே பாதி விஷயம் நம்மளுக்கு நடக்கும். மேரேஜ் அப்படின்றத வந்தா, லவ் மேரேஜ்னு வரும்போது காம்ப்ரமைஸ் கண்டிப்பா இருக்கும். பட் எந்த விஷயத்த நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணணும், எந்த விஷயத்த கம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ஹாய்.
ஹலோ.
உங்க பேரு?
பூமிகா.
ஓகே, என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா, ஸ்டடீஸா?
சைக்காலஜிஸ்ட், ஒர்க் பண்றேன்.
ஓகே. ஓ, சைக்காலஜிஸ்டா? அப்ப கண்டுபிடிங்க நான் என்ன கேட்க போறேன்ட்டு.
<laughs> சொல்லுங்க.
ஓகே, பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க ஆக்சுவலி. உங்களுக்கு Sorry நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
Thank you.
I think எத்தனை பேர் சொன்னாங்கன்னு தெரியல.
Thank you. நிறைய பேர் சொன்னாங்க.
ஓகே, நல்லா இருக்கு ஆக்சுவலி, அழகா இருக்கீங்க. ஓகே, இப்போ என்னன்னா நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம். I think நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாம நீங்க ஒரு பதில் சொல்லுங்க.
okay. ஓகே. ஓகே.
I think இந்த மாத்தி யோசி அப்படின்றது தான் வழக்கமாக பண்றது.
ஆ.
இப்போ கேம்ல பண்ண போறீங்க.
ஓகே.
ஓகே, ட்ரை பண்ணிடலாமா?
ஓகே.
யூஸ் பண்ண கூட யூஸ் பண்ணக்கூடாது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிக்க கூடாது.
ஓகே.
ஓகே, ஒரு ட்ரை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே.
சாப்பிட்டீங்களா?
அந்த ஐஸ்கிரீம் நல்லா இருக்கும்.
எந்த ஐஸ்கிரீம்?
நான் பெட்ரோல் போடணும்னு நினைக்கிறேன்.
எங்க போயிட்டு?
வீட்டுக்கு போகணும் சீக்கிரமா.
எதுக்கு இங்க வந்தீங்க?
எனக்கு பசிக்குது.
ஏதாச்சும் வாங்கி தரவா?
சாரி கசகசன்னு இருக்கு.
அப்படியா?
லெவன் ஜி பஸ் டி நகர் போகுமா?
டி நகர்ல இருந்தா?
சாப்பிடணும்.
என்ன சாப்பிட போறீங்க?
எனக்கு எல்லோ கலர் ட்ரெஸ் பிடிக்கும்.
புரியல.
ஹீல்ஸ் ரொம்ப ஹைட்டா இருக்கு, கால் வலிக்குது.
என்ன பண்றீங்க நீங்க?
ஆ சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க? நான் என்னமோ பண்றேன், உனக்கு என்னடா?
இந்த ட்ரீஸ்லாம் அழகா இருக்குல்ல?
இந்த டிஷ் தானே?
நிறைய ஆட்டோஸ் இருக்கு அந்த ஏரியால.
என்ன ஏரியா அது?
பெங்களூர் போனா நல்லா இருக்கும்.
போயிருக்கீங்களா?
இந்த ரத்னா ஸ்டோர்ஸ்ல குக்கருக்கு இருக்குமா?
வாங்கியிருக்கீங்களா?
ரெட் கார் போகுது.
ஏன் லூஸ் மாதிரி பேசுறீங்க?
ஆஹ் அந்த அண்ணா ஏன் ஸ்லிப்பர் போட்டிருக்காங்க?
ஏன்டா ஸ்லிப்பர் போட்டிருக்க? கேட்டேங்க. ஏய், ஓகே, இல்ல நீங்க வின் பண்ணிட்டீங்க.
ஓகே.
ஓகே, நல்லா விளையாண்டீங்க. ஓகே, சூப்பர், சமாளிச்சிங்கன்னு நினைக்கிறேன்.
Thank you.
என்ன பண்றீங்க ஆக்சுவலா? சைக்காலஜின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதான் வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, இப்போ உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
அப்படியெல்லாம் இல்ல. சொல்லுங்க.
கேமரா பார்த்த மாதிரி. நீங்க கேமரா பார்த்தா இன்னும் கொஞ்சம் திரும்பி இருங்க நீங்க. ஆ ஓகே. என்னன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும் ஆக்சுவலி நம்ம, ஓகேங்களா?
ம்.
லவ் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணுது? ஸ்மைல்லே முடிச்சிடுறாங்க அவங்க.
அக்செப்டன்ஸ், அண்டர்ஸ்டாண்டிங்.
லவ்னா லவ்னா என்ன ஆக்சுவலி உங்களை பொறுத்தளவுல
என்ன பொறுத்த வரைக்கும் அதுதான் அக்செப்டன்ஸ், அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஒரு விஷயம்.
விஷயம்? பட் ஆனா அது இப்ப எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ சோஷியல் மீடியாலாம் பயங்கர இன்ஃப்ளூயன்ஸ் தான். இப்போ இப்போ கூட ஒரு ரீசெண்ட் கேஸ்லாம் பார்த்தாங்கன்னா, இவங்க இப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்றதுக்காக பார்ட்னர்ஸை ரொம்ப இன் இன்ஃப்ளூயன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றோம்.
கண்டிப்பா
இந்த மாதிரி தான் நடக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு. பட் ரியாலிட்டி அப்படின்றது கண்டிப்பாவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
So maybe social in social media நம்ம லைஃப்பை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாம நம்மளுக்கு பிடிச்சதை மட்டும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாலே பாதி விஷயம் நம்மளுக்கு நடக்கும்.
உங்களை பொறுத்தளவுல லவ்ன்றது ரியாலிட்டியா இல்ல சோசியல் மீடியாவா?
என்னை பொறுத்த ரியாலிட்டி தான்.
ரியாலிட்டி.
ரியாலிட்டி தான்.
ஓகே. ரியாலிட்டியான லவ் எப்ப லாஸ்டா பாத்தீங்க?
ரியாலிட்டியான லவ் எப்ப லாஸ்ட்டா பாத்தேன்? எங்க அம்மா அப்பாட்ட.
ஃப்ரெண்ட்ஸ் ஓ, அம்மா அப்பா. லவ் மேரேஜா?
இல்ல இல்ல, அவங்க அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ஓகே. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி ஒரு லவ்வபிளான ஒரு லைஃப் வாழணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ஒரு லைஃப்பை பார்த்துருக்கேன். ஓகே.
சோ
நீங்க ஒருவேளை உங்க லைஃப் பார்ட்னர் ஒருத்தரை சூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த பர்சன் எப்படி இருக்கும்?
ம். ஆம், போட்டி போடக்கூடாது கண்டிப்பா. நான் உனக்கு பண்றேன், நீ எனக்கு பண்ணணும். அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் கிடையாது லைஃப் கண்டிப்பா.
ஓகே.
ஸோ போட்டி போடக்கூடாது. அண்ட் வேற அண்டர்ஸ்டாண்டிங் தான். அ ல மேரேஜ் அப்படின்றத வந்தா, லவ் மேரேஜ்ன்னு வரும்போது காம்ப்ரமைஸ் கண்டிப்பா இருக்கும். பட் எந்த விஷயத்த நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணணும், எந்த விஷயத்த கம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. இப்ப எனக்குன்னு ஒரு சில மாரல்ஸ் இருக்கு அப்படின்னா, அந்த மாரல்ஸ நான் ஹோல்ட் ஆன் பண்ணுவேன்.
கண்டிப்பா.
பட் இந்த விஷயத்த நான் உங்களுக்காக மாத்திக்கணும் அப்படின்னா, நான் மாத்திக்கலாம். ஸோ இதுதான்.
ஓகே. இப்ப லவ் அப்படின்றது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப இருக்க generation.
ம்.
The bestie, situationship, so friend with benefit, something மாதிரி நிறைய இருக்கு.
Situationship. Yeah.
ஸோ அதெல்லாம் பாக்குறப்ப உங்களோட ஒப்பீனியன் என்ன?
ஆம். எல்லாமே அப்பயும் இருந்துச்சு.
ஓகே.
<laughs> ஆமா.
ஆனா பட் அந்த அளவுக்கு பெருசா பேசப்படல. அதை பெருசா அவங்க இது மீன் டேர்ம் பண்ணல.
டெர்ம் பண்ணல. இப்ப வந்துட்டு ஒரு மேபி ரியாலிட்டி ஒரு எஸ் எஸ்கேப் பண்ற மாதிரி ஒரு விஷயத்துக்காக எல்லாத்துக்கும் ஒரு நேம் குடுத்து, இதுதான், அதுதான் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ ஓகே.
நானும் ஜென்ஸி தான். நான் தப்பு சொல்லல.
பட் ரியாலிட்டின்றது சொல்றாங்க.
பட் ஆமா. சோ முன்னாடியும் அது கண்டிப்பா இருந்துச்சு.
அப்படிதானே?
அ எப்படியும் நைன்டீஸ் கிட்ஸ்க்கும் இருந்திருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஆ இந்த மாதிரி
நைன்டிஸ் கிட்ஸ் தாங்க மோஸ்ட்லி இருக்குமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
இருந்திருக்கும். ஆனா வந்துட்டு நாங்க பேர் வச்சு அத உருவாக்கு அத வளர்க்கிறோம்.
ஒரு வளர்க்குறோம்.
நீங்க பேர் வைக்காம வளர்த்தீங்க.
ஆமா.
அவ்வளோதான்.
புரியல எனக்கு.
<laughs>
இவங்க இதே சாக்குல போட்டு விட்டாங்க பாத்தியா இல்லையா? அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் பசங்க வளர்க்க மாட்டாங்க. நல்ல பசங்க.
<laughs>
அதனால இப்ப இருக்கவங்க தான் கொஞ்சம் ஏதோ ஏதோ வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் அப்படிலாம் இல்லை. இப்ப நான் ஓவரால் எல்லாரையும் அப்படி சொல்ல மாட்டேன்.
ம்.
இருக்காங்க இப்ப இருக்கவங்களுமே இந்த பெஸ்ட் லவ்லாம் நான் பார்த்திருக்கேன் நிறைய பேரு.
கண்டிப்பா.
ஓகே அப்படின்லாம் நம்ம அப்படியே கார்னர் பண்ற முடியாது.
ஆமா.
சரி, உங்களை பொறுத்து ஆமா உங்களை பொறுத்தளவுக்குல ஒரு பெஸ்ட் லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எப்படி இருக்கும்?
ஜெனரலைஸ் பண்ண. ஆ நான் முதல்ல சொன்ன மாரி தான். ஆ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்.
அண்டர்ஸ்டாண்டிங்.
ஆ எந்த விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்ணணும், பண்ணக்கூடாதுன்றது தெரியணும். அதுக்கடுத்து மோஸ்ட்டா வந்து அடு ஆ எம்பத்தி. இன்னும் அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கணும். ஒரு விஷயத்த நம்ம எப்ப எத பண்றதுக்கு முன்னாடியுமே எம்பத்தி இருந்தாலே வந்துட்டு பாதி பிரச்சனை வராது.
எந்த விஷயத்துல கம்பேரிஷனே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு லவ்ல
எக்ஸோட. <laughs> <laughs>
ஒரே வார்த்தை முடிஞ்சிருச்சு. எக்ஸோட. ஆமா, அது ரொம்ப ஒரு பெரிய டாக்ஸிக்கான ஒரு லைஃப் போயிடும்ல.
ஆமா.
அது மாதிரி மேபி ஏன் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அன்ஹீல்ட் அன்ஹீல்டு ட்ராமா அன்ஹீல்டா இருக்காங்க. மூவ் ஆன் ஆயிட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த ஞாபகம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா வந்துட்டு ஒரு சில விஷயம் ஆ இன்னும் அந்த பழைய விஷயத்த இந்த புது விஷயத்த வச்சு கம்பேர் பண்ணும்போது, அதிலேயே தெரியுது அங்க ஏதோ இடிக்குது அப்படின்னு.